முருங்கைக்காயோட விளைச்சல் அதிகமாக இருக்கும்போது மார்க்கெட்டில் 4 ரூபாய் 5 ரூபான்லாம் ரேட்டு போகும். ஸோ அந்த மாதிரியான டைமில் நம்ம ஃபார்மில் விளையிற முருங்கைக்காயை பறித்து எடுத்துகிட்டு போய் மார்க்கெட்டில் சேல்ஸ் பண்ணால் அந்த முருங்கைக்காயை பறிக்கிற கூலிக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த காசு வந்து கட்டாது. ஸோ அதனாலேயே நம்ம உழவன் மகன் ஆர்கானிக் ஃபார்மில் லாஸ்ட் டைம் விளைஞ்ச முருங்கைக்காயெல்லாம் மதிப்பு கூட்டி சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்திருந்தோம். ஸோ அதனால் இயற்கையாக நம்ம ஃபார்மில் விளைஞ்ச முருங்கைக்காய் எல்லாத்தையுமே பறித்து நம்ம ஃபேக்ட்ரிக்கு எடுத்துகிட்டு போய் அதை கட் பண்ணி அதை லைட்டாக ஹீட் பண்ணி அதுக்கு நடுவில் இருக்கக்கூடிய சதையை மட்டும் எடுத்து அதுலேருந்து ஒரு தொக்கு வந்து பார்த்திங்கன்னா பண்ணியிருந்தோம். ஸோ அடுத்ததாக அதே முருங்கைக்காயவே வந்து பார்த்திங்கன்னா பொடி பொடியாக கட் பண்ணி அதை ஹீட் பண்ணி சோலார் ட்ரையரில் காய வச்சு அதை பவுடர் பண்ணி சூப் மிக்ஸாக வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணியிருந்தோம். கிட்டத்தட்ட எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா காலையில் வெறும் வயிற்றுல வந்து பார்த்திங்கன்னா இந்த சூப் மிக்ஸை வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கலாம். அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்குது. ஸோ அடுத்ததாக முருங்கைக்காயிலே வந்து பார்த்திங்கன்னா நடுவில் இருக்கிற சதையை மட்டும் எடுத்து காய வச்சு ஒரு ஹெல்த் மிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பண்ணியிருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு 3 ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்காயை வச்சே டெவலப் பண்ணியிருந்தோம். கிட்டத்தட்ட இதுக்கு அவ்வளோ ரெஸ்பான்ஸு. ஸோ முருங்கைக்காயிலையும் முருங்கைக்கீரையிலையும் வந்து பார்த்திங்கன்னா தொக்கு, சூப் மிக்ஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ முருங்கையில் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற கான்டாக்ட் நம்பரை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை தொடர்ச்சியாக தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.